சென்ற பதிவில் எத்தனை வகையான தானங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். அதனுடைய பலன்களை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ருத்ராட்சம், துளசி மாலை இந்த இரண்டு பொருள்களை தானம் செய்வதால் என்ன பலன்கிறது பார்ப்போம். ருத்ராட்சம் சிவபெருமானின் கண்களிலிருந்து தோன்றியது. இதில் பல வகையான முகங்கள் கொண்டதாக இருக்கும். இதில் 5 முகம் 6 முகம் கொண்ட ருத்ராட்சத்தை எல்லாருமே போட்டுக்கலாம். சின்ன குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் போட்டுக்கலாம். இந்த ருத்ராட்சத்தை தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல குணமுள்ள தெய்வீக எண்ணம் கொண்ட சிவபூஜை செய்பவராக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கறது தான் சிறந்தது. அப்படிப்பட்டவங்க தான் அவங்கள பொக்கிஷமாக வச்சுப்பாங்க. மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அது சாதாரண பொருளாகத்தான் அவங்களுக்கு தோன்றும். கொடுப்பவருக்கு பலன் இல்லாமல் போகும். இதை கொடுப்பவருக்கு என்ன பலன் அப்படின்னா மறுபிறவி கிடையாது. அதே போல் துளசி மாலை. இந்த துளசி மாலை துளசி செடியின் அடிபாகத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு புனிதமான பொருள். இதை பெருமாள் பக்தி உடையவருக்கு கொடுக்கறது தான் ரொம்ப விசேஷம். கோவிலில் பணி செய்வங்களுக்கு கொடுக்கலாம். இறந்தவங்க வீட்டில் இதை என்ன செய்வாங்கன்னா, இறந்து போனவர் பெருமாள் பக்தராக இருந்தால் அவரை நினச்சி யாராவது ஒரு அந்தணருக்கு துளசி மாலையை கொடுப்பாங்க. அதை அவங்க பவித்திரமாக நினச்சி அணிஞ்சுப்பாங்க. ஜெபம் செய்வதற்கும் பயன்படுத்துவாங்க. இதை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா உடம்பு சூடு தணியும். இதை கொடுப்பவருக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தா வெற்றி மேலே வெற்றி கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு பொருட்களையும் இன்று பார்த்தோம். நாளை இன்னும் இரண்டு பொருட்களோட சந்திக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.